பழங்கால கதைகள்ல சொல்லலாம், ராமர் வனவாசம் போனார் பத்திலாம் 14 வருஷம்னு கதை படிச்சிருப்பீங்க, ராமரும் சீதையும். அப்ப அந்த வனவாசத்துல இந்த பூமி சர்க்கரை கிழங்கத்தை உணவா பயன்படுத்தினாங்களாம். அப்பதான் அவங்களுக்கு சக்தியே கிடைச்சதா, நிறைய சக்தி கிடைச்சதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த மூலிகை அந்த பூமி சர்க்கரை கிழங்கு. இதை நீங்க பயன்படுத்துவதனால் உங்கள் குடல் கிருமிகள் சரியாகி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி மூல பிரச்சனைகள், மூலச்சூடு, ஆசனவாய் பிளவுகள் இதையெல்லாம் சரி செய்வதற்கு மிகவும் அற்புதமாக பயன்படக்கூடியது இந்த பூமி சர்க்கரை கிழங்கு.
நீங்கள் குடியினால் அவதிப்படுகிறீர்களா? உங்களால் குடியை மறக்க முடியவில்லையா? குடியினால் உடல் ஆரோக்கியம் இல்லையா? குடி, போதை, புகையை மறக்க குடிப்பவருக்கு தெரியாமலும் கொடுக்கலாம். இம்மருந்தை சாப்பிட்ட பின் மீண்டும் குடிக்கும் எண்ணம் வராது. முடி உதிர்வதை தடுத்து கூந்தல் கருமையுடன் வளர கூந்தல் தைலம், ஆண்மை குறைவு, நரம்பு பலகீனம், துரித ஸ்கலிதம், மூட்டு வலி, கை கால் குடைச்சல், கர்ப்பப்பை கோளாறு, மலட்டுத்தன்மை, குழந்தை பாக்கியம், உடல் பருமன், புற்றுநோய், மூலம், குடல் புண், ஆஸ்துமா, சர்க்கரை வியாதி, எல்லாவித தோல் நோய்கள், சோரியாசிஸ் போன்ற நாட்பட்ட நோய்களுக்கும் கடும் பத்தியம், பக்க விளைவு இல்லாத சிறந்த சிகிச்சை அளித்து பூரண குணமாக்கப்படும். உடனே அணுகவும்.
மருத்துவர் என் குழந்தைவேலு, JP Siddha Vaidyasalai, number 1 Kanniyappa தெரு, TSL complex, hotel Ambika Empire பின்புறம், 100 அடி ரோடு, வடபழனி, சென்னை 26. Phone number 04423621955. Cell number 9444066432. JP சித்த வைத்தியசாலையில் அளிக்கப்படும் சிகிச்சை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள எங்களது இணையதளமான www.jpsiddha.in ஐ பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
இன்னைக்கு சித்த மருத்துவர் குழந்தைவேல் அவர்கள் பூமி சர்க்கரை வெள்ளி கிழங்கு அதோட மருத்துவ குணத்தை பத்தி நமக்கு எடுத்து சொல்லியிருக்காரு. வாங்க வீடியோ உள்ள போய் கேட்போம்.
வணக்கத்திற்குரிய மக்களே, மீண்டும் ஒரு அற்புதமான மூலிகை கிழங்கு பூமி சர்க்கரை கிழங்கு. இதுக்கு வந்து வள்ளி கிழங்குன்னு ஒரு மாற்று பெயர் உண்டு. இந்த கிழங்கானது பெரும்பாலும் நீங்க பாத்தீங்கன்னா மலை பிரதேசங்களை தான் அதிகமாக கிடைக்கும். இப்ப நம்ம தமிழ்நாடை பொறுத்த எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏலகிரி மலை, கொல்லிமலை அந்த மாதிரிலாம் தான் கிடைக்கும். அது மாதிரி நீங்க வடநாட்டுல மகாராஷ்டிரால கிடைக்குது, ஆந்திரால கிடைக்குது, தெலுங்கானால கிடைக்குது. இந்த மாதிரி மலைகள்ல தான் நிறைய கிடைக்கும். இந்த பூமி சர்க்கரை கிழங்கு வந்து அதிசயம் என்னன்னு கேட்டீங்கன்னா 15ல இருந்து 20 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் அந்த கிழங்கு நீங்க எடுக்க முடியும்.
அவ்வளோ அற்புதமா இருக்கும் அந்த கிழங்குடைய சைஸு. கோல்டு கலர்ல இருக்கும் அதோட சைஸ். உள்ள வெட்டினீங்கன்னா வெள்ளையா இருக்கும். அப்படியே ஸ்லைஸ் மாதிரி எடுத்து எடுத்து சாப்பிடலாம். சரி சார், அது எதுக்கு பயன்படுது அப்படிங்கிறத கேட்குறீங்க நீங்க, தெரியுது. பூமி சர்க்கரை கிழங்குன்னா உடம்புல உஷ்ணத்தை குறைச்சி, உடம்புல இருக்கிற வெக்கையை பூரா குறைச்சி, அந்த ஹீட்லாம் குறைச்சி, உடம்புல இருக்கிற கல்லீரல் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் சரி செய்து, நல்ல ஜீரணத்தை கொடுத்து, கல்லீரலுக்கு பலத்தை கொடுத்து, நல்ல மலமிளக்கியாக பயன்படக்கூடியது அந்த பூமி சர்க்கரை கிழங்கு. அது மட்டும் இல்லை, நல்ல தாது விருத்தி. தாது விருத்தின்னா எப்படின்னு கேக்குறீங்க, உடம்புக்கு பலத்தை கொடுக்கக்கூடியது பூமி சர்க்கரை கிழங்கு. இது ஒரு அதிசயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பழங்கால கதைகள்ல சொல்லலாம், ராமர் வனவாசம் போனார் பத்திலாம் 14 வருஷம்னு கதை படிச்சிருப்பீங்க, ராமரும் சீதையும். அப்ப அந்த வனவாசத்துல இந்த பூமி சர்க்கரை கிழங்கத்தை உணவா பயன்படுத்தினாங்களாம். அப்பதான் அவங்களுக்கு சக்தியே கிடைச்சதா, நிறைய சக்தி கிடைச்சதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த மூலிகை அந்த பூமி சர்க்கரை கிழங்கு. இதை நீங்க பயன்படுத்துவதனால் உங்கள் குடல் கிருமிகள் சரியாகி, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி, மூல பிரச்சனைகள், மூலச்சூடு, ஆசனவாய் பிளவுகள் இதையெல்லாம் சரி செய்வதற்கு மிகவும் அற்புதமாக பயன்படக்கூடியது இந்த பூமி சர்க்கரை கிழங்கு. இந்த கிழங்கை நீங்க கஷாயமாகவோ பவுடராகவோ சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா அதை அப்படியே ஸ்லைஸ் மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸா வெட்டி அதை அப்படியே வந்து நீங்க நாட்டு சர்க்கரையிலே அதை நாட்டு சர்க்கரையில தடவி அப்படி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அற்புதமான டேஸ்டா இருக்கும். மிகவும் நல்ல ருசியாக, உடம்புக்கு பலம் பொருந்தியதாக, உடம்புக்கு நன்மை தரக்கூடியதாக, உடல் உஷ்ணத்தை குறைச்சு பெண்களுடைய மாதவிலக்கு பிரச்சனைகள், வெள்ளைப்படுதல், வெட்டச்சூடுகள்லாம் இருந்துச்சுன்னா அதையெல்லாம் குறைச்சு பெண்கள் அதிகமாக அதை உட்கொள்ளுகின்ற பொழுது அவர்களுக்கு நல்ல உடல் திடகாத்திரமாக இருப்பதற்கு, பலம் பொருந்திய பெண்ணாக இருப்பதற்கு, சிறு வயதிலிருந்து முதிர் வயது வரைக்கும் அனைவரும் சாப்பிடக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு அற்புதமான கிழங்கு. இது 15ல இருந்து 20 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் கிடைக்கும். அதை நீங்க வந்து ரொம்ப அற்புதமா இங்க கிடைக்கக்கூடியது. நிறைய இடங்கள்ல யாருமே இது வந்து பூமி சர்க்கரை கிழங்குன்னு நிறைய இடத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா கிடைக்காது. எங்காவது ஒரு இடத்துல இங்கே வந்து வியாபாரிகள் அங்க வச்சுட்டு அதை ஸ்லைஸ் ஸ்லைஸா வெட்டி உங்களுக்கு கொடுப்பாங்க. அவ்வளவு அற்புதமா வேலை செய்யக்கூடிய அந்த பூமி சர்க்கரை கிழங்கை பயன்படுத்துவதனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாவதோடு உங்கள் உடம்புல உள்ள எலும்புகள் எல்லாம் பலப்பட்டு எலும்பு நோய்கள் எல்லாம் சரியாகி மூட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் வலி எல்லாம் சொல்றீங்க இல்லையா, இதுக்கெல்லாம் வந்து பலத்தை தரக்கூடியது இந்த பூமி சர்க்கரை கிழங்கு. இந்த கிழங்கை நீங்க தொடர்ந்து பயன்படுத்துவதால் மிகவும் அற்புதமாக உங்க உடம்பில் உள்ள பல பல நோய்களை குணப்படுத்தி மீண்டும் அந்த நோய் உங்க உடம்பில் தாக்காத அளவுக்கு பாதுகாக்கக்கூடியது இந்த பூமி சர்க்கரை கிழங்கு. அதுக்கு இன்னொரு பெயரு வள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. அதனால மிகவும் அற்புதமான எல்லாரும் சாப்பிடக்கூடிய, மிக எளிமையாக கிடைக்காது, ஆனா அதிசயமா கிடைக்கக்கூடிய அற்புதமான அந்த கிழங்கை நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா பல நோய்கள் குணமாவதற்கு பயனுள்ளதாக அமைவது பூமி சர்க்கரை கிழங்கு. இதை சாப்பிட்டு உங்கள் உடம்பில் உள்ள வியாதிகளை குறைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.